பண்டடியேன் கலிகூறப் பகர்ந்த மொழி படியுலகும் கண்டறிதற்கு ஆனபெரும் கருணைமழை பொழியாயோ கொண்டலின் மண் நான் அடையக் குலவும் எழில் உடையானே அண்டர்களும் போற்றிசைக்கும் அவிநாசி பெருமாளே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுல்வர் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, கொங்கு ஏழு திருத்தலங்களிலே முதன்மையான திருத்தலம் திருப்புக்கொளியூர் அவிநாசி என்று போற்றப்படுகின்ற அவிநாசி திருத்தலம். இங்கு முதலைவாய் உண்ட பிள்ளையை அந்த பிள்ளையை எழுப்பிய சிறப்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அருள் பாடலுக்கு உண்டு. கரைக்கால் முதலையை வர பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று சொல்லுகின்ற அந்த ஒரு வரிக்காக அந்த வற்றி போயிருந்த குளத்திலே நீர் வந்தது. நீரிலே இருந்து முதலை வந்தது. முதலை வாயிலே இருந்து அந்த வளர்ந்த ஏழு வயது குழந்தையாக அங்கு குழந்தை தோன்றியது. அற்புதம் நிகழ்த்திய இந்த திருத்தலத்தினுடைய பெருமை உலகம் பலரும் அறிந்தது. கீழலி பெருமான் என்று போற்றப்படுகின்ற பெருங்கருணை நாயகி கருணாம்பிகை உடனுரை அவிநாசி பெருமான் வீற்றிருக்கின்ற திருத்தலம். காசியிலே வாசி அவிநாசி என்று சொல்லுவார்கள். காசி வாரணாசிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த திருத்தலத்திலே சென்று வணங்கினால் அந்த சிறப்பை பெற முடியும் என்பது நம்முடைய ஐதீகமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த திருத்தலமானது ஒரு காலத்திலே தொல்லியல் துறையிலே இருந்தது. அதை நம்முடைய சிரவியாதீனத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சுந்தரசாமி அதை மீட்டு அதை அறநிலைத்துறையோடு இணைத்த சிறப்பு உண்டு. அப்படிப்பட்ட அந்த திருக்கோயிலுக்கு சாமியினுடைய தலைமையிலே அன்னை கருணாம்பிகை அம்மனுடைய ராஜகோபுரம் அமைக்கப்பட்டது. அதன் பின்பு பல திருப்பணிகளெல்லாம் நடைபெற்றது. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அங்கிருந்த மிக இந்திய தமிழகத்தினுடைய இரண்டாவது பெரிய தேராக போற்றப்படுகின்ற தேரானது எரிந்து விட்டது. அப்பொழுது சுவாமிகள் அங்கே சென்று அந்த மக்களையெல்லாம் அமைதிப்படுத்தி மீண்டும் ஒரு ஆண்டிலே புதிய தேர் ஓடும் என்று சொல்லி அதே போல ஒரு ஆண்டிலே புதிய தேரை அமைத்து அதற்கான ஓட்டிய பெருமை நம்முடைய சாமிகளுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, சுந்தரர் பாடியது அருணகிரிநாத பெருமானுடைய முருக முருகன் மீது பாடிய திருப்புகழ் உள்ளது. அதுபோல அருணகிரிநாதருடைய வழியிலே வந்த நம்முடைய தாத்தா சாமி என்று போற்றப்படுகின்ற வண்ணச்சரம் தண்டபாணி சாமிகள் திருப்புகழ் உள்ளிட்ட அருள் பதியங்களை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அவ்வகையிலே நம்முடைய சிரவையாதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களாக விளங்கிய கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய கந்தசாமி சாமிகள் அங்கு கருணாம்பிகை அம்மனுக்கு ஒரு பதிகம் இயற்றி அன்பரிடத்திலே காட்டுகின்றார்கள். அதையெல்லாம் கண்ணுற்ற அன்பர்கள் இவ்வளவு பெரிய கருணையாக விளங்குகின்ற அன்னைக்கு ஒரு பதிகம் போதுமா என்று கேட்டபொழுது ஒரே இரவிலே அன்னைக்கு நூறு பாடல் எழுதிய சிறப்புடையதாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலமானது இப்பொழுதும் அறங்காவலருடைய நல்ல பெரும் முயற்சியிலே பெரும் பொருள் செலவிலே திரு சுற்றிலே இருக்கின்ற திரு கல் கல்லினால் தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வண்ணங்களெல்லாம் அடிக்கப்பட்டு சிறப்பான முறையில் எட்டு கால வேள்விகளாக திருமுறைகளும் திருமறைகளும் விண்ணப்பிக்க இந்த வேள்விச்சாலைகளிலே வேள்விகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று அங்கு மிகச் சிறப்பான முறையிலே திருக்குட நீராட்டு பெருவிழா இங்கு நடைபெற இருப்பது ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த திருக்கோயிலை பற்றி நம்முடைய சாமிகள் பல்வேறு பாடலை பாடியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு பாடல் இங்கே நாம் உன்னிடத்திலே வேண்டுகின்றேன், எனக்கு உன்னுடைய உலகத்திலே இருக்கின்ற இந்த பொன்னும் பொருளும் வேண்டாம், போகமும் வேண்டாம், இந்த உலகத்திலே இருக்கின்ற வேறு எந்த போகமும் எனக்கு வேண்டாம், உன்னுடைய அருள் வேண்டும், உன்னுடைய கருணை வேண்டும் என்று கேட்கின்றார். கதி வேண்டிலேன் உன்னை பதி வேண்டிலேன், மறு கற்பக பொன்னுலகையால் கனக வாகனத்துளவு கனவான் நலத்தை ஒரு கனவோடும் வேண்டிலேன், மால் திதி வேண்டிலேன், மற்ற இன்பம் எது என ஓதிடும் செயலுள் ஒன்றையும் வேண்டிலேன், சித்தமிசை இவனேது கேட்டிடுவானோ என சிறிது மஞ்சேல் மகிமைசால் மதிவேண்டி பேர் அறிஞர் வேண்டும், நினது திருமலர் கமல பாதமிசையே மாறாத பேரன்பு அளித்து என் உடல் பொருள் ஆவி வாஞ்சைகொடு கொள வேண்டினேன், கதிர்வேண்டும் மணிமாட நிறையோங்கும் வரைவு ஒன்று கவின் ஆறும் அவிநாசியில் கனகாம்பர கோயிலிடம் ஓங்கு பொற்பு இல் கருண க கருணாம்பிகை தேவியே என்று போற்றுகின்றார். அப்படி பல்வேறு சிறப்புகள் உடைய இந்த திருத்தலத்தினுடைய நீராட்டு விழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அன்னை கருணாம்பிகம்மனுடைய திருவருளையும் அங்கு எழுந்தருளி அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற அவிநாசி பெருமானுடைய திருவருளையும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.